ஹாய் குட்டீஸ் வெல்கம் டு காவியர் ஸ்டேல் துளசி மாடம் கதை கேட்கலாமா மூச்சு இறைக்க இறைக்க ஓடி வந்த வேகத்திலிருந்து நின்று நிதானித்து கொண்டு ஷர்மாவின் பெண் பார்வதி அப்போது வசந்தியிடம் பேசுவதற்கு சில வினாடிகள் ஆயின வசந்தி அக்கா அப்பா ரவி அண்ணாவுக்கு எழுதி கொடுத்த ஏரோகிராமை அவசரப்பட்டு இன்றைக்கே போஸ்ட் பண்ணிட வேண்டாம்னு உடனே உங்கள் கிட்டே வர சொன்னான் ஏன்டி திடீர்னு இப்போ என்ன வந்துடுது உங்கள் அப்பாவுக்கு அது என்னமோ தெரியலை வேண்டாம்னு சொல்லிட்டு வர சொன்னார் பார்வதியை வசப்படுத்துவதற்காக மிக சுலபமான வழி ஒன்று வசந்திக்கு புலப்பட்டது பாரோ ரவி அண்ணா இப்போ ஊருக்கு வரணும்னு உனக்கு ஆசைத்தானே ரவி அண்ணாவை பார்த்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு வசந்தி அக்கா எனக்கும் குமாருக்கும் அம்மாவுக்கும் அண்ணாவை உடனே பார்க்கணும்னு கொள்ளை ஆசை அப்படியேனா நீ ஒரு உபகரம் பண்ணணும் பார் நீ என்னை பார்க்கறதுக்குள்ளேயே நான் இந்த ஏரோகிராமை தபாலில் சேர்த்தாச்சுன்னு உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடணும் ரவி அண்ணாவை புறப்பட்டு வர சொல்லி சித்த முன்னே தான் இதில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தார் உங்கள் அப்பா இப்போது இதை போஸ்ட் பண்ண வேண்டாம்னு அவரே சொல்லி அனுப்பிச்சதா நீ சொல்கிற உங்கள் அப்பா என்ன பண்ணுவாரோன்னு எனக்கு பயமாக இருக்குடி வர சொல்லி எழுதி இருக்க இந்த லெட்டரை கிழிச்சு போட்டுட்டு வர வேண்டாம்னு இன்னொரு லெட்டர் எழுத போகிறாரோ என்னமோ ஐயோ அது வேண்டாம் அக்கா நீங்கள் இதையே போஸ்ட் பண்ணிவிடுங்கோ நான் உங்களை பார்க்கறதுக்குள்ளேயே நீங்கள் ஏடோகிராமே போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு கிட்ட சொல்லிடுறேன் தபால் ஆபீஸ் வரை பார்வதியையும் உடன் அழைத்து சென்று அந்த கடிதத்தை பெட்டியில் போட்டாள் வசந்தி தபால் ஆபீஸ் வாசலில் இருந்து வசந்தியும் பார்வதியும் அவரவர் வழிகளில் பிரிந்து சென்றனர் பார்வதி வீட்டிற்கு திரும்பி சென்ற அவள் தந்தை விஸ்வேஸ்வர சர்மா பூமிநாதபுரத்துக்கு புறப்பட்டு போயிருந்தார் அம்மா வாசல் திண்ணை பிறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு உட்கார்ந்திருந்தாள் பிறைக்கு கீழே திண்ணையில் தண்ணீர் தெளித்து அழகாக சிறிதாக தாமரைப்பூ கோலம் போட்டிருந்தாள் அம்மா வயதாகியும் கை சிறிதும் நடுங்காமல் அம்மாவால் எப்படி இத்தனை அழகாக அளவாக கோலம் போட முடிகிறது என்று பார்வதிக்கு ஒவ்வொரு முறையும் அம்மாவின் கோலத்தை பார்க்கும்போது ஆச்சரியப்படுவதுண்டு தாமரைப்பூ தேர் எதை போட முயன்றாலும் கோலம் போடும்போது தனக்கு கை கோணி விடுவதும் அம்மாவுக்கு அச்சு போல் கச்சித்தமாக வரைய வருவதும் சேர்ந்தே நினைவுக்கு வரும் அவளுக்கு இதற்காக அம்மாவிடம் அவள் பொறாமைப்படுவது கூட உண்டு பார்வதி பாத்திரக்கடையில் தகர தகட்டில் தாமரைப்பூ போலவும் தேர் போலவும் செய்த கோல அச்சுக்களையும் கோல குழலையும் வாங்க பணம் கேட்டபோது அம்மா மறுத்து விட்டாள் எங்கள் நாளிலே இதெல்லாம் ஏதடி கன்னி பெண்களோட மனசிலேயும் கைகளிலேயும் லட்சுமி கடாட்சமும் சரஸ்வதி கடாட்சமும் போட்டி போட்டு நிற்க வேண்டாமோ சிரத்தையும் அக்கறையும் இருந்தாக்கா மனசு நினச்சபடி கை கோடு இழுக்காதோ கோலத்துக்கு அச்சும் குழலும் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த நாளிலே சிரிப்பாடி சிரிப்பா அதெல்லாம் ஒன்று வாங்க வேண்டாம் கொஞ்சம் கொஞ்சமாக பழக எல்லாம் தானாக வந்துடும் சங்கரமங்கலம் அக்ரகாரத்தின் மூன்று தெருக்களிலும் தேடி சல்லடை போட்டு சலித்து பார்த்தால் தேடக்கூடிய முதல் தரமான குடும்பத் தலைவிகளில் முதலிடம் விஸ்வேஸ்வர சர்மாவின் மனைவி காமாட்சி அம்மாளுக்கு கிடைக்கும் கிருகலட்சுமி என்ற பதத்துக்கு தனியாக லட்சணம் சொல்லி விலக்கி கொண்டிருப்பதை விட அந்த அம்மாளை அப்படியே சுட்டி காட்டி விடலாம் ஆனாலும் அவளுக்கு காது கொஞ்சம் மந்தம் என்ற ஒரே காரணத்துக்காக ஷர்மா அவளிடம் திட்டுவதும் கூப்பாடு போடுவதும் வழக்கமாக இருந்தது அப்படி அவர் திட்டுவதற்கும் கூப்பாடு போடுவதற்கும் கூட பல சமயங்களில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்காது அவள் மேல் தனக்கு இருக்கும் உரிமையையும் ஆதிக்கத்தையும் காட்டும் ஓர் உணர்ச்சி வெளிப்பாடாகவே ஷர்மாவின் இந்த விதமான கோபதாபங்கள் அமையுமே தவிர வேறு ஆழ்ந்த பொருளோ பொருத்தமோ அவற்றுக்கு இருக்காது அந்த அம்மாலும் அதை அப்படித்தான் புரிந்து கொண்டிருந்தாள் பிரியம் உள்ளவரிடத்தில் பெய்யப்படும் வகை சொற்களுக்கு பொருளே இருப்பதில்லை பிரியமும் உறவும் பாசமும் ஆகிய அன்பு பெருக்கில் சொற்கள் கரைந்து போய் விடும்போது அப்புறம் அவற்றுக்கு தனியே பொருள் எங்கிருந்து கிடைக்கும் ஷர்மாவின் கோபமும் கூப்பாடும் அவர் தன்னிடம் அப்போது ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதற்கும் அதிகமாகவோ மேலாகவோ வேறெந்த பொருளையும் காமாட்சியம்மாளின் மனதில் உண்டாக்கியதே இல்லை அந்த அளவு கடும் சொற்களை கூட அநேகமாக அவள் அறிந்தவரை அவர் வேறு யாரிடமும் உரிமையோடு உபயோகப்படுத்துவதில்லை தன்னைத்தான் அவர் அப்படி திட்டுவதற்கு உரிமை கொண்டாடுகிறார் என்பதே காமாட்சி அம்மாளுக்கு உள்ளூர பெருமைத்தான் கணவனின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருக்கிறோம் என்பதற்காகவே பெருமைப்படும் பழைய தலைமுறை இந்திய பெண்களில் ஒருத்தித்தான் அந்த அம்மாளும் இருந்தாள் கணவன் என்னும் ஆதிக்கத்திலிருந்தோ குடும்பம் என்னும் ஆதிக்கத்திலிருந்தோ விடுபட விரும்பும் நவீன காலத்து நகர்ப்புற இந்திய பெண்களின் முனைப்பு அவர்கள் தலைமுறையின் கடைக்கோடியில் கூட இன்னும் எட்டி பார்க்கவில்லை தங்களது சுதந்திரமும் பெருமையும் பீடும் சுகமும் துக்கமும் வீடு என்னும் எல்லைக்குள் குடும்பம் என்னும் சாம்ராஜ்யத்துக்குள் மட்டுமே இருப்பதாக எண்ணி கருமமே கண்ணாக அந்த தலைமுறையினர் உழைத்து கொண்டிருந்தனர் கண்ணியாக தாயாக பாட்டியாக அந்த எல்லைக்குள்ளேயே அவர்கள் வளைய வளைய வந்து கொண்டிருந்தார்கள் அதைவிட சுதந்திரமும் சுகமும் உள்ள வாழ்வு ஒன்று அந்த வட்டத்துக்கு வெளியே இருப்பதாக அவர்கள் ஒருபோதும் எண்ணி பார்த்து ஏங்கியதில்லை என்னடி காமோ நான் தூரதேசத்துக்கு போய் வருஷ கணக்கிலே ஆச்சு வர சொல்லி ஒரு கால் கட்டை போட்டு அனுப்பப்படாதோ என்ற விசாரணையுடன் பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டி திண்ணையில் வந்து உட்கார்ந்தாள் பாட்டி காமாட்சி அம்மாளின் காதில் விழுவதற்காக உரத்த குரலில் பேசியது தெருவில் எதிர்ச்சரகத்து வீடுகள் வரை கேட்டது நாள்தோறும் சந்தியா காலத்தில் விளக்கேற்றி வைத்துவிட்டு வழக்கமாக சொல்லும் தோத்திரம் ஒன்றை வாயுக்குள் முணுமுணுத்துக் கொண்டிருந்த காமாட்சி அம்மாள் அதை முடித்துவிட்டு பதில் சொல்வதாக பாட்டியை நோக்கி சைகை செய்தாள் பாட்டி அந்த சைகை புரிந்து பாருவிடம் பேச்சு கொடுத்தாள் குமாரினும் காலேஜிலிருந்து வரலையாடி பாரு டவுனில் இருந்து ஒரு சாமான விலை விசாரிச்சுண்டு வர சொல்லி அவனிடம் காலம் கேட்டுண்டேன் இன்னும் வரல பாட்டி அவன் வரதுக்கு ஏழு ஏழரை மணி ஆகும் இதற்குள் காமாட்சி அம்மாள் தோத்திரத்தை முடித்து வணங்கிவிட்டு திண்ணையில் கால் நீட்டி உட்கார்ந்திருந்த பாட்டிக்கு அருகில் வந்து அமர்ந்தாள் பாட்டி மறுபடியும் தன் கேள்வியை தொடர்ந்தாள் இந்த வருஷமாவது சீமையிலிருந்து பிள்ளை வர போகிறானா இல்லையா வரதா அவன் எழுதியிருக்கானாம் வான்னு சொல்லி இவரும் பதில் எழுதி போட்டிருக்காராம் வேணுமாமா பெண் வசந்தி சொன்னதா இப்போதான் பாரு என்கிட்ட சொன்னான் இவரா இதெல்லாம் எனக்கு எங்கே சொல்கிறார் பாட்டி வேணுகோபாலன் பொண்ணு உன் பெண்கிட்ட சொல்லித்தான் உனக்கே அவன் வரான்கிறது தெரிகிறதாக்கும் ஆமாம் வேறு யார் இதெல்லாம் எனக்கு சொல்கிறா இவருக்கும் நான் எதை கேட்டாலும் மூக்கு மேலே கோபம் வந்துடுறது வாசல் திண்ணையில் பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டியும் விஸ்வேஸ்வர சர்மாவின் மனைவி காமாட்சி அம்மாளும் உரையாடி கொண்டிருந்த போது பார்வதி திண்ணையிலிருந்து தெருவுக்கு கீழே இறங்கும் படிகளில் ஒன்றில் அமர்ந்து கொண்டிருந்தார் கிழக்கு மேற்காக நீண்டிருந்த தெருவின் மேற்பக்கமிருந்து கட்டை கொட்டையாக ஓர் இரட்டை தாடியுள்ள மனிதர் வந்து கொண்டிருந்தார் இருப்பில் நாலு முழம் டேஸ்டி கருப்பு நிறத்தில் அரக்கை சட்டை மேலே ஒரு சிறு துண்டு அணிந்த தோற்றத்தில் நீண்ட வெட்டறிவால் மீசையுடன் அந்த நடுத்தர வயது மனிதர் வீட்டு வாசலில் வந்து நின்றதும் பார்வதி தயங்கி தயங்கி படியிலிருந்து மெல்ல எழுந்திருந்தாள் ஐயா இருக்காரா பாப்பா இல்லையே பூமிநாதபுரம் போயிருக்கார் திரும்பி வர நாழியாகும் சரி பரவாயில்லை அவர் திரும்பி வந்ததும் ஞாபகமா இறைமுடிமனை தேடி வந்தாருன்னு சொல்லு மறுபடி நாளைக்கு காலையில் வந்து பார்க்கிறேன் வந்தவர் போய்விட்டார் பார்வதியிடம் யாரோ பேசும் குரலை கேட்டு தலைப்பை இழுத்து நன்றாக போர்த்தி கொண்டு எட்டிப் பார்த்த காமாட்சி அம்மாளிடம் அப்பாவை தேடி வந்துட்டு போகிறார் மறுபடியும் காலம் பெற வராராம் என்றாள் பார்வதி யாருடையது விறகு கடை தேசிகாமணி நாடார் குரல் மாதிரி கேட்கறது என்று இருந்த இடத்தில் இருந்தபடியே நீட்டி முழங்கி வினவினால் முத்து மீனாட்சி பாட்டி காமாட்சி அம்மாள் பார்வதியை விசாரித்து தெரிந்து கொண்ட பின் ஆமாம் பாட்டி நீங்கள் சொன்னவர்தான் இவரை தேடி வந்துட்டு போகிறார் என்று பாட்டிக்கு பதில் சொன்னாள் தேசிகாமணி நாடகத்தானா தானே அவனுக்கு விஸ்வேஸ்வரன் கிட்ட என்னடி காரியம் இருக்கும் என்ன காரியம்னு தெரியல எப்பாவது இப்படி அவரை தேடிந்து வர்றது உண்டு இவரும் அவரை தேடி போகிறது தான் என்ன ஆச்சரியம் இது இதில் ஆச்சரியம்னு என்ன இருக்குது காமாட்சி அம்மாளிடம் இந்த கேள்விக்கு நேரடியாக மறுமொழி கூறாமல் முத்துமீனாட்சி பாட்டி தெய்வசிகாமணி நாடாரை பற்றி விவரிக்க தொடங்கினார் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு காமாட்சி அம்மாள் சொன்னாள் தான் இப்படியெல்லாம் சொல்றேன் பாட்டி இவரான அந்த மனுஷரை கொண்டாடாத நாள் கிடையாது தெருவிளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் புத்தகமும் கையுமாக இருபது வயது மதிக்கத்தக்க ஒல்லியான பையன் ஒருவன் அந்த வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அதை பார்த்துவிட்டு பார்வதி குரல் கொடுத்தாள் பாட்டி குமார் வந்தாச்சு குமார் படியேறி உள்ளே நுழைந்ததும் பாட்டியை பார்த்தவுடனே அவன் சொல்லியிருந்த தகவல் நினைவு வந்தவனாக பாட்டி நீங்க சொன்ன மாதிரி சைஸில் வெண்கல உருளியை இப்போ வரதில்லையாம் பாத்திர கடைக்காரன் சொன்னான் இது எவர் செல்வர் காலம் வெங்கலத்தையும் பித்தளையும் தாமிரத்தையும் யார் விசாரிக்கிறதே இல்லைங்கிறான் அவன் என்றான் அவன் எதை வேணா சொல்லட்டும்டா குமார் உங்க அம்மா கிட்ட பாரேன் நல்ல பால் வெங்கலத்திலே வார்த்த குண்டு இருக்கே அதுல பருப்பு வேக வச்சால் வர்ற ருசி எவர் சில்வரில் வருமா கேளு வருமோ வராதோ பாட்டி அவன் சொன்னதே உங்ககிட்ட சொன்னேன் அது சரிடா குழந்தே தினம் ஏன் இத்தனை நாளையாகிறது காலேஜ் நாலு மணிக்கே புது புதுநகரத்திலிருந்து சங்கரமங்கலத்துக்கு ரயில் வந்து சேர மூணு மணி நேரம் ஆறது புதுநகரம் டூர் சங்கரமங்கலம் முழுசாக இருபது மைல் கூட இல்லை பாட்டி பத்தொன்பது மைல் தான் ஆனால் இந்த பத்தொன்பது மைலில் முப்பத்தொன்பது ஊர் சிறுசும் பெருசுமா இருக்கு நாலு ஊருக்குத்தான் ரயில்வே ஸ்டேஷன் போட்டு இருக்கா சட்டப்படி ரயில் அங்கே மட்டும்தான் நிற்கணும் ஆனால் எல்லா ஊர்ல இருந்தும் புதுநகரம் காலேஜுக்கு பையன்கள் வந்து திரும்பதுகள் அங்கங்கே சேனை பிரித்து இழுத்து ரயிலை நிறுத்தி இறங்கிறது வழக்கமாக போச்சு காலம்புற இங்கிருந்து காலேஜுக்கு போகிற ரயிலையும் இதே தொல்லை சாயங்காலம் திரும்புகிற ரயிலையும் இதே தொல்லை பாட்டி பாட்டிக்கு விவரம் சொல்லிவிட்டு உள்ளே சென்ற குமாரை பின்தொடர்ந்து பார்வதியும் வீட்டின் உள்ளே சென்றாள் அப்பா இல்லையாடி பாரு அப்பா பூமிநாதபுரம் போயிருக்கா அது சரி ரவி அண்ணா வரப்போகிறதா அப்பா பாரிஸுக்கு லெட்டர் எழுதியிருக்கா உனக்கு தெரியுமா தெரியாது எப்போ வரா நாம் எப்போன்னு சரியா தெரியாது ஆனால் ரவி அண்ணா வரப்போறது நிச்சயமாக்கும் சொல்லியபடியே கூடத்து மேடையில் இருந்த ஸ்டவ்வை பற்ற வைத்து காப்பி கலப்பதற்காக பாலை சுட வைத்தால் பார்வதி டிகாக்ஷன் ஏற்கனவே போடப்பட்டு ஃபில்டரில் தயாராக இருந்தது அந்த வீட்டில் சமையலறைக்குள் காபி டீ கலந்து சாப்பிட அனுமதி இல்லை காபி டீ சாப்பிடுகிறவர்கள் ஷர்மாவும் குமாரும் பார்வதியும் தான் வீட்டு கூடத்தில் அவர்கள் காபி டீ போட்டுக்கொள்வதற்காக தனி ஸ்டவ் மேடை இருந்தது அதையும் அவர்களே தான் போட்டுக்கொள்ள வேண்டும் ஸ்டவ் போன்ற மண்ணெண்ணெய் அடுப்புகள் சமையலறைக்குள் நுழையக்கூடாது அடுப்பாகவும் குடியடுப்பாகவும் பிரிக்கப்பட்டிருந்த புராதனமான மண் அடுப்பு மட்டுமே சமையலறை மேடையில் இருந்தது அந்த மண் அடுப்பு அதன் சுற்றுப்புற சூழல் எல்லாவற்றையுமே ஒரு கோவில் கர்ப்பகிரகம் போல சுத்தமாக வைத்து கொண்டிருந்தால் காமாற்றியம்மாள் கோவில் கர்ப்பகிரகத்துக்குள் கண்டிப்பான அனுமதி நிபந்தனைகளும் சேர்க்கக்கூடியவை சேர்க்கக்கூடாதவை என்ற விதிகளும் இருப்பது போல அந்த வீட்டின் புராதனமான சமையலறைக்குள் விதிகள் ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் இருந்தன நேமினிஷ்டை தவறாத ஒரு முனிவரின் ஆசிரமத்தில் தங்க வந்தவர்கள் போல மற்றவர்கள் அந்த வீட்டில் பழக வேண்டியிருந்தது நீண்ட காலம் வரை ஷர்மாவும் காப்பி தேநீர் எதுவும் அருந்தாமல் தான் இருந்தார் அவர் காப்பி சாப்பிட தொடங்கி சில ஆண்டுகளே ஆகின்றன ஆனால் அவருக்காக கூட அந்த வீட்டின் ஆச்சாரத்தையும் சமையலறை நிபந்தனைகளையும் காமாட்சி அம்மாள் தளர்த்தவில்லை அவரையும் அவருடைய காப்பி பழக்கத்தையும் கூடுத்து மேடையோடு தடுத்து நிறுத்திவிட்டாள் ரவியே பாரிஸ் போகும் முன் சென்னையில் வேலையாக இருந்தபோது ஒரு தடவை விடுமுறைக்கு சங்கரமங்கலம் வந்திருந்த சமயத்தில் அம்மா விடிஞ்சு எழுந்திருந்தா கோபூஜை துளசி பூஜை விளக்கு பூஜைன்னு வீட்டையே கோவிலாக்கிக்கிட்டே நீ இனிமே நாங்கள்லாம் வேற வீடு பார்த்துண்டு போயிட வேண்டியதுதான் என்று சிரித்து கொண்டே காமாட்சி அம்மாளிடம் சொல்லியிருக்கிறான் இங்கே நிற்காதே அங்கே நிற்காதே அதை தொடாதே இதை தொடாதே என்று அம்மா பண்ணுகிற கெடுபிடுகளில் சளிப்படைந்து அப்படி சொல்லியிருந்தானே ஒழிய உள்ளூர் அவனுக்கும் அந்த வீட்டின் மற்ற உறுப்பினர்களுக்கும் காமாட்சி அம்மாளின் ஆச்சார அனுஷ்டானங்களில் பெருமைத்தான் அந்த அம்மாளின் சத்திய விசுவாசத்தையும் இனிய கொள்கை முரண்பாடுகளையும் அவர்கள் மதித்திருந்தார்கள் சொல்லப்போனால் போனால் ஷர்மாவே பல விஷயங்களில் ஆச்சார அனுஷ்டானங்களை தீவிரமாக பற்றி கொண்டிருந்ததற்கு அம்மால் தான் மிகப்பெரிய தூண்டுதல் காப்பியோடு நிறுத்திக்கோங்க ஒன்னொன்னா கெருத்துக்காதீங்கோ என்று அவள் அவரிடமே கேலி செய்ய தவறுவதில்லை அதிகாலை இருள் பிரிந்ததும் பிரியாமலும் இருக்கிற வைகரை வேலையிலே நீராடி ஈர கூந்தலும் திலகும் துலங்கும் பொன்னிற நெற்றியுமாக மல்லிகையும் சாம்பிராணியும் கற்பூரமும் துளசியும் மடிப்பாலும் தசாங்கமும் கம்மகமவென்று மணக்க அம்மா எதிரே தென்படும்போது சாட்சா ராஜ ராஜேஸ்வரியே வீட்டுக்குள் வந்து நிற்பது போல் ரவிக்கு தோன்றும் அம்மாவின் ஆச்சார அனுஷ்டானங்கள் அசௌகரியமாக மற்றவர்களை சிரமப்படுத்திய போது கூட அவை மங்களமான தவிர்க்க முடியாத அசௌகரியங்களாகத்தான் அவனுக்கு மற்றவர்களுக்கும் தோன்றியிருக்கின்றன அம்மா தோன்றி வளர்ந்து வந்த குடும்பம் அப்படிப்பட்டதென்று அவன் அறிவான் அதே அகஸ்திய நதி தீரத்தில் சங்கரமங்கலத்திலிருந்து சில மைல் தொலைவிலிருந்து பிரம்மபுரத்தில் ஒரு வைதிகமான குடும்பத்தில் கணபாடிகள் ஒருத்தரின் ஒரே மகளாக தோன்றிய பெண் வேறு எப்படி இருக்க முடியும் அப்பா அளவிற்கு இல்லையென்றாலும் அம்மாவுக்கும் போதுமான அளவு சாஸ்திர ஞானம் சமஸ்கிருத ஞானம் தமிழ் தோத்திர பாடல்களில் ஞானம் எல்லாம் உண்டு தன் இளமையில் ஊரில் இருந்தபோது அம்மாவின் ஆச்சாரங்களால் விளையும் அசௌகரியங்களுக்கு ஹோலி இன்கன்வீனியன்ஸ் ஆச்சார அசௌகரியங்கள் என்று செல்லமாக ஒரு பெயரை சுட்டிருந்தான் ரவி வீடே அந்த அசௌகரியங்களில் சிறைப்பட்டிருந்தது ஆனாலும் அதிலிருந்து விடுபட விரும்பாமல் அதை அப்படியே தொடர விரும்பியது ரவியின் கடிதத்தை வீட்டில் யாரும் அறிய விடாமல் ஷர்மா தருத்தது காமாட்சியம்மாளுக்கு பயந்து தான் ரவி ஒரு பிரெஞ்சு யுவதியை காதலிக்கிறான் என்ற உண்மை தனக்கும் முன்னதாக ஏற்கனவே எந்த இரண்டு பேருக்கும் தெரியுமோ அந்த இரண்டு பேருக்கு மட்டுமே அவராலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது அதற்கு மேலாக அந்த பிரெஞ்சு யுவதியுடன் அவன் சங்கரமங்கலத்துக்கு புறப்பட்டு வரப்போகிறான் என்பதை அவர் வேறு யாருக்கும் தெரிவிக்க தயங்கினார் இதில் அவருக்கு பல தர்ம சங்கடங்கள் இருந்தன வேணுமாமாவும் வசந்தியும் ரவியையும் அவனுடைய பிரெஞ்சு காதலியையும் தங்களோடு தங்க வைத்துக் கொள்வதாக சொல்லியிருந்தாலும் கூட சொந்த ஊரில் சொந்த வீடு இருக்கும்போது ஏதோ ஒரு அந்நிய நாட்டு யுவதியுடன் வருகிறான் என்ற ஒரே காரணத்துக்காக ரவியை மற்றொருவர் வீட்டில் தங்க வைப்பது எப்படி நியாயமாயிருக்கும் என்றெண்ணி அவர் மனம் தயங்கியது சற்றே லௌகீகமாகவும் கூட இந்த விஷயத்தில் அவர் யோசித்தார் அவன் மேல் உயிரையே வைத்திருக்கிற அந்த பெண் தான் அவனை பற்றி என்ன நினைப்பால் இன்னொருவர் வீட்டில் தங்கிக் கொள்ள காரணம் என்று அவன் தான் அந்த பெண்ணிடம் எதை சொல்ல முடியும் உங்கள் நாட்டில் காதல் செய்வது இவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய காரியமா என்று அவள் அவனை திரும்பி கேட்டால் அவன் என்ன பதில் சொல்லுவான் என் வீட்டில் நான் தங்குவதற்கு போதுமான வசதிகள் இல்லை அதனால் இங்கே தங்க நேர்ந்தது என்று அவன் சொல்ல உன் வீட்டின் வசதியின்மையே எனக்கு போதும் அங்கு போகலாம் என்று அவள் பதில் கூறிவிட்டால் என்ன செய்வது தூர தூரதேசத்துக்கு போய்விட்டு பல வருஷங்களுக்கு பின் ஊர் திரும்புகிற பிள்ளையை இத்தனை தயக்கங்களோடும் வரவேற்க நேர்கிறது என்று மனக்குழம்பினார் அவர் அவன் ஊருக்கு வருவதை ஒரு மாதம் தள்ளி போட்டால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவுக்கு வரலாமே என்று அவருக்கு தோன்றியது அதனால்தான் தான் பார்த்துவிட்டு வீடு திரும்பியதுமே அந்த ஏரகுரமை தபாலில் போட வேண்டாம் என்று தன் பெண் பார்வதியிடம் வசந்திக்கு அவசர அவசரமாக சொல்லி அனுப்பிவிட்டு பூமிநாதபுரம் புறப்பட்டிருந்தார் ஷர்மா பூமிநாதபுரத்துக்கு சென்ற போதும் அங்கு இருந்த இரவு நேரங்கழிந்து திரும்பிய போதும் ஷர்மாவுக்கு தாம் ரவிக்கு எழுதிய கடிதத்தின் தொடர்பான அவர் இரவு வீடு திரும்பிய பார்வதி தூங்கப் போயிருந்தார் காலையில் அவர் அகஸ்திய நதியில் நீராடி வீடு திரும்பி பூஜை புரஸ்காரங்களை முடித்து காப்பி மேடையை அணுகிய பார்வதி அந்த விவரங்களை தந்தையிடம் தெரிவித்தாள் அப்பா நான் ஓடி போய் சொல்வதற்குள்ளே அக்கா அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டான் அப்புறம் நீங்கள் பூமிநாதபுரம் போயிருந்தப்போ இறைமணி முடி உங்களை தேடிந்து வந்தார் இன்னைக்கு காலம்புற மறுபடியும் வரையினார் இறைமணி முடி இல்லை இறைமுடி மணின்னு சொல் இறைமணி முடி இறைமணி முடி இல்லடி இறைமுடி மணி அதாவது தெய்வ சிகா மணிங்கிறதை தெய்வ இறை சிகா முடி மணி மணின்னு நீ வரிசைப்படுத்திக்கணும் எனக்கு இப்படித்தான் சொல்ல வருது அப்பா காப்பியை குடித்துவிட்டு அவர் தெரு திண்ணைக்கு வரவும் இறைமுடிமணி அவரை தேடி வரவும் சரியாயிருந்தது வணக்கம் விஸ்வேஸ்வரன் யாரு தேசிகமணியா வா நேற்றே வந்தேன் நீ பூமிநாதபுரம் போயிட்டேன்னு பாப்பா சொல்லிச்சு நீராடி நுனியில் முடிந்த ஈரத்தலை நெற்றியிலும் மார்பிலும் பலீரென்று விபூதி பஞ்சகஞ்சம் கழுத்தில் நவமணி மாலை சகிதம் ஒரு பரம வைதிகரும் உடம்பில் இருளாக மின்னும் கருணை சட்டையும் வெட்டறிவால் மீசையும் குண்டு முகமுமாக ஒரு சுயமரியாதைக்காரரும் அந்த அதிகாலையில் அக்ரகாரத்தில் வீட்டு திண்ணையில் எதிரே எதிரே உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தது தெருவில் போவோர் ஒருவோர் கவனத்தை எல்லாம் கவர்ந்தது ஓகே குட்டீஸ் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்